வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குமோ அப்படின்லாம் பல தடவை நான் நினச்சிருக்கேங்க. இன்றைக்கி நல்லா சாப்பிட்டுக்கிறலாம், நாளைக்கு பண்ணலாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் தள்ளி போய்க்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான ஸ்டெப்பு ஒன்று கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மாட்டோம். அதுக்குன்னே ப்ரொஃபஷ்னலாக இருக்கிறவங்க யாராச்சும் நம்மளை கைட் பண்ணாங்கன்னா நம்மளாலையும் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி நான் ஹெல்த் குருவில் ஜாயின் பண்ணி ஜஸ்ட் டென் டேஸ்லேயே two point five K G weight loss பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு போன வீடியோலேயே நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இன்னமும் நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். என்னுடைய பழைய வெயிட்டுக்கு நான் வந்து ஆல்மோஸ்ட் ரீச் ஆகிட்டேன். நம்ம ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே கைட் பண்ணி சார்ட்லாம் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒன்லி ஹோம் பேஸ்டு ஒர்க் அவுட்டை வச்சு எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் சப்ளிமெண்ட்ஸும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ண வைக்கிறாங்க. டயட்டில் இருக்கணும்னா நிறைய செலவாகுமோ அப்படிலாம் நினைக்க வேணாம். வீட்டில் சமைக்கிற சாப்பாடை வச்சே சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணலாம். அதுவும் ஹெல்த்தியான முறையிலங்க. ஒன்லி ஹோம் பேஸ்டு ஃபுட்டு மட்டும்தான். Before and after pic attach பண்ணியிருக்கேன், நீங்களே பாருங்கள். நீங்களும் என்ன மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீனில் அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட ஐடியும் டேக் பண்ணுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.